ஸ்ரீ வராகி தாயே போற்றி போற்றி. என் அன்பு குழந்தையே, இன்று உன் வாராகி தாயானவள் உனக்கு நல்ல செய்தி ஒன்றை சொல்ல வேண்டும் என்று தான் வந்திருக்கின்றேன். ஆம் செல்லமே, இந்த நவராத்திரி முடிவதற்குள் உன்னுடைய வாராகியானவள் நீ எதிர்பார்த்த ஒரு விஷயத்தை உனக்காக நடத்தி கொடுக்கப் போகின்றேன். இது நீண்ட நாட்களாக நீ என்னிடம் கேட்ட ஒன்றுதான். அது என்ன என்று உனக்கு தெரியும், உன் வாராகி தாயான எனக்கும் தெரியும். அதனால்தான் சொல்லுகின்றேன், இந்த நவராத்திரி முடிவதற்குள் நீ எதிர்பார்த்த ஒரு நல்ல விஷயம் உன்னை தேடி வரப்போகின்றது. இப்போது உனக்கு மகிழ்ச்சி தானே? எத்தனை நாட்களாக இது வேண்டும் என்று நீ தவமாக இருந்தாய். என் தாயே, எனக்கு இதை ஒன்றை மட்டும் செய்து விடுங்கள். நான் எல்லா இடத்திலும் அவமானப்படுத்தப்படுகிறேன். என் மனமானது மிகவும் கலங்கி போயிருக்கின்றது. இந்த ஒரு விஷயம் நடந்துவிட்டால் நான் எல்லோர் முன்பாகவும் தலை நிமிர்ந்து வாழ்ந்து காட்டுவேன் என்று எவ்வளவு ஆதங்கப்பட்டாய். என் தங்கப்பிள்ளையே, இதோ உன்னுடைய வாராகியானவள் நீ நினைத்தபடியே உனக்கான ஒரு விஷயத்தை செய்து கொடுக்கப் போகின்றேன். மகிழ்ச்சியாக இரு. இனி நடக்க வேண்டியது எல்லாமே உன்னுடைய வாழ்க்கையில் நீ நினைத்தபடியே இருக்கும். எதுவுமே உன்னுடைய விருப்பத்திற்கு எதிராக நடக்காது. உன் தாயானவள் உனக்கு வாக்கு கொடுக்கின்றேன். சர்வ நிச்சயமாக நான் சொன்னதையெல்லாம் உனக்கு நடத்தி காட்டுவேன். நீயே ஆச்சரியப்படுவாய், ஆனந்தப்படுவாய். என் வாழ்க்கையில் இப்படி ஒரு மாற்றம் நடக்க வேண்டும் தாயே என்றுதானே நான் காத்திருந்தேன் என்று சந்தோஷத்தில் ஆனந்த கண்ணீர் சிந்துவாய். என் தங்கப்பிள்ளையே, உன்னுடைய ஆனந்தம்தான் எனக்கு போதுமானது. நீ எவ்வாறெல்லாம் கண்ணீர் சிந்தினாய் என்று ஒரு தாயாக அனைத்தையும் நான் பார்த்திருக்கின்றேன். இந்த அளவிற்கு நான் கலங்கி இருக்கின்றேன். என்னுடைய குழந்தை இப்படி கண்ணீர் சிந்திக் கொண்டும் வருத்தப்பட்டு கொண்டும் இருக்கிறதே, எப்போதுதான் இதற்கான மகிழ்ச்சியை நான் கொண்டு வந்து சேர்ப்பேனோ என்று உனக்காக நான் போராடி கொண்டிருந்தேன். உன்னுடைய கர்ம வினைகள் எல்லாம் இப்போது கழிந்து விட்டது. உனக்கு நல்ல நேரம் தொடங்கிவிட்டது. நீ தொட்ட எல்லாவற்றிலும் இனிமேல் உனக்கு வெற்றி மழைதான். நீ சந்தோஷப்பட போகின்றாய். யாரெல்லாம் உன்னை அவமானப்படுத்தினார்களோ அவர்களெல்லாம் ஆச்சரியப்படும் அளவிற்கு உன்னுடைய வாழ்க்கையானது மாறப்போகின்றது. உன் வாராகி தாயானவள் அவற்றையெல்லாம் மாற்றிக் காட்டுவேன். என்னை நம்பு. என்னுடைய நம்பிக்கை ஒரு நாளும் வீண் போகாது. நீ எண்ணியபடியே அனைத்தும் உன் வீடு தேடி வரப்போகின்றது. உன் கைகளில் வந்து சேரப்போகின்றது. உன்னுடைய வாழ்க்கை தலைகீழாக மாறப்போகின்றது. நிச்சயமாக இது நடந்தே தீரும். நான் சொன்ன எல்லாவற்றையும் நடத்தி காட்டுவேன். அமைதியாக இரு. எங்கும் பேசிக்கொண்டும் அழுது கொண்டும் புலம்பிக் கொண்டும் இருக்காதே. நீ அமைதியாக இருந்தாலே நடக்க வேண்டியது எல்லாம் தானாக நடக்கும். தேவையில்லாமல் யாரிடத்திலும் தேவையில்லாத விஷயங்களை பற்றி பேசி வாக்குவாதத்தில் ஈடுபடாதே. மௌனமாக அமைதியாக இரு. அதனால் பல சூழ்நிலைகளில் உன்னுடைய பெயரானது கெடாமல் நல்லபடியாக இருக்கும். வாயாடி என்ற ஒரு பெயரை நீ சம்பாதித்து கொண்டிருக்கின்றாய். கோபக்காரி என்ற அடையாளத்தை பெற்றிருக்கின்றாய். இவற்றையெல்லாம் நீ மாற்ற வேண்டுமல்லவா? சற்று பொறுமையாக இரு. யார் என்ன சொன்னாலும் உன்னுடைய அமைதியை மட்டும் கைவிட்டு விடாதே. உன்னுடைய அமைதியும் நிதானமும் தான் உனக்கு வரக்கூடிய பிரச்சனைகளிலிருந்து உன்னை காப்பாற்றும். பல நல்ல விஷயங்களை உன்னை தேடிக்கொண்டு வந்து சேர்க்கும். எந்த சூழ்நிலையிலும் இதை மறந்து விடாதே. நல்லது நடக்கும் என்ற நம்பிக்கை உனக்குள் இருக்கும்போது வேறு சிந்தனைகள் வரக்கூடாது. யார் என்ன சொல்லி உன்னுடைய கோபத்தை தூண்டினாலும் அமைதியாக இருக்க கற்றுக்கொள். உன் மனதிற்குள் என்னுடைய மந்திரங்களை தியானித்து கொண்டே இரு. உன் மனமானது தானாக அமைதி பெறும். எந்த சூழ்நிலையிலும் எந்த இடத்திலும் உன்னுடைய கோபத்தை காட்டிவிடாதே. உன்னுடைய கோபம்தான் உனக்கு மிகப்பெரிய எதிரி என்று உனக்கு நான் பலமுறை சொல்லி இருக்கின்றேன். உன் கோபத்தை கைவிட்டுவிடு. அமைதியாக இரு, பொறுமையாக இரு. நல்லது தானாக நடக்கும். என் தங்கப்பிள்ளையே, உன்னுடைய வாராகியானவள் உனக்கு எப்போதும் துணையாக இருக்கின்றேன். தைரியமாக இரு, பொறுமையாக இரு. நல்ல விஷயங்களை தவறாமல் செய்து கொண்டே இரு. உன்னுடைய முயற்சியிலிருந்து ஒரு கணம் கூட பின்வாங்காதே. நீ எதிர்பார்த்து கொண்டிருக்கும் ஒரு விஷயமானது உனக்கு சாதகமாகத்தான் நடக்கப் போகின்றது. கவலை கொள்ளாதே, கண்ணீர் சிந்தாதே. உன் வாராகியானவள் உன் வாழ்க்கையில் இணைந்து விட்டேன். நடக்கக்கூடிய எல்லா விஷயங்களையும் நான் பார்த்து கொண்டுதான் இருக்கின்றேன். ஒவ்வொன்றாக நீ சொல்லித்தான் எனக்கு புரிய வேண்டும் என்று இல்லை. அனைத்தும் நான் அறிந்து வைத்திருக்கின்றேன். எந்த சூழ்நிலையில் உனக்கு எதை கொடுக்க வேண்டும், அதை எப்போது கொடுக்க வேண்டும் என்று அனைத்துமே எனக்கு தெரியும். அதனால் தான் சொல்லுகின்றேன், இந்த நவராத்திரி முடிவதற்குள் நீ எதிர்பார்த்த ஒரு விஷயம் உனக்கு சாதகமாக வரப்போகின்றது. நீ ஆனந்தப்பட போகின்றாய். உன்னை மகிழ்ச்சியாக வாழ வைப்பேன் என்று உனக்கு நான் வாக்கு கொடுத்திருக்கின்றேன். எந்த சூழ்நிலையிலும் நான் வாக்கு மீற மாட்டேன். என் தங்கப்பிள்ளையே, நான் வாக்கு கொடுத்தபடியே உனக்கான ஒரு விஷயம் உன்னை தேடி வரப்போகின்றது. உன் வீடே சந்தோஷத்தில் துள்ளி குதிக்கப் போகின்றது. உன் வீட்டில் உள்ளவர்களெல்லாம் உன்னை பற்றி பெருமையாக பேசப் போகிறார்கள். உன்னை சுற்றி இருக்கக்கூடிய உறவுகளெல்லாம் உன்னை பார்த்து ஆனந்தப்பட போகிறார்கள், ஆச்சரியப்பட போகிறார்கள். அப்படி ஒரு மாற்றமானது நிகழத்தான் போகின்றது. அது என்ன மாற்றம், எப்படி இருக்கும் என்றெல்லாம் சிந்தித்து கொண்டே இருக்காதே. நீ எதிர்பார்த்த ஒரு விஷயம்தான் அது என்ன என்று உன் மனதிற்கு நன்றாக தெரியும். அதை நீ யாரிடத்திலும் சொல்லவில்லை. ஆனாலும் உன் வாராகி தாயானவள் உன் மனதில் உள்ள விஷயங்களையெல்லாம் நான் அறிந்து வைத்திருக்கின்றேன். சர்வ நிச்சயமாக அதை நடத்தி காட்டுவேன். என் தங்கப்பிள்ளையே, உன்னுடைய உள்ள குமுறல்கள் எல்லாம் என்னவென்று எனக்கு தெரியும். எல்லாவற்றையும் நான் பார்த்து கொண்டிருந்தேன். உன்னுடைய கண்ணீர் சிந்திய காலங்கள் எல்லாம் இனிமேல் காணாமல் போய்விடும். உன்னுடைய வாழ்க்கையானது ஆனந்தமாக வரக்கூடிய காலகட்டம் இப்போது வந்துவிட்டது. உன் முகத்திற்கு முன்பாக நன்றாக சிரித்து பேசிவிட்டு நீ சென்ற பிறகு உன்னை பற்றியே மோசமாக பேசக்கூடிய நபர்கள் எல்லாம் உன்னை சுற்றி இருந்தார்கள். அவர்கள் உன்னை எவ்விதம் பேசினார்கள் என்பது உனக்கு தெரியாவிட்டாலும் உன் தாயாகிய எனக்கு தெரியும். அவர்கள் பேசிய பேச்சிற்கு பதிலடியாகத்தான் உன் வாழ்க்கையில் அதிரடியான ஒரு மாற்றத்தை உன் வாராகி தாயானவள் நிகழ்த்தி காட்டப் போகின்றேன். பேசிய வாய்கள் எல்லாம் தானாக இப்போது அடங்கிவிடும். உன்னை பார்த்து ஆச்சரியப்பட போகின்றார்கள். உன் வாழ்க்கையை புரட்டி போடும் அற்புதத்தை நான் நிகழ்த்தி காட்டுவேன். உனக்கு கெடுதல் செய்ய வேண்டும் என்றும் உனக்கு துன்பம் கொடுக்க வேண்டும் என்று நினைத்தவர்களெல்லாம் இப்போது அடங்கி விடுவார்கள். அவர்களின் ஆட்டத்தை உன் வாராகி தாயானவள் நான் அடக்கி காட்டுவேன். என் தங்கப்பிள்ளையே, நீ என்னுடைய குழந்தை. உன் வாராகி தாயின் கைகளை நீ இறுக்கமாக பிடித்து கொண்டிருக்கின்றாய். என் தாயானவள் என்னை வழிகாட்டுவார், எனக்கு நல்லது செய்வார் என்று பரிபூரணமாக நீ என்னை நம்பி இருக்கின்றாய். உன்னுடைய நம்பிக்கை ஒருபோதும் வீண் போகாது. உன் தாயானவள் உன்னை எந்த சூழ்நிலையிலும் கைவிட மாட்டேன். உனக்கு நல்ல விஷயங்களை எல்லாம் செய்து கொடுத்து உன்னை நலமுடன் வாழ வைப்பேன். இது உன் வாராகி தாயானவள் உனக்கு கொடுக்கும் சத்திய வாக்கு. என் தங்கமே, நிச்சயமாக நான் பல விஷயங்களை உனக்காக செய்து தரத்தான் போகின்றேன். நம்பிக்கையோடு இரு. நீ எடுக்கும் ஒவ்வொரு முயற்சியும் உனக்கு வெற்றியைத்தான் கொடுக்கப் போகின்றது. உனக்கு நல்லதைத்தான் செய்ய போகின்றது. தவறாக எதுவும் நடக்காது. நடக்கவும் நான் அனுமதிக்க மாட்டேன். உன் வாராகியானவள் எப்போதும் உனக்கு நிழலாக உன்னை தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கின்றேன். தைரியமாக முன்னேறி சென்று கொண்டே இரு. நல்லது தானாக நடந்து வந்து உன் வீடு தேடி வந்து அமர்ந்துவிடும். சந்தோஷம் என்பது உன் வீட்டில் எப்போதும் நிலைத்திருக்கும். சகல ஐஸ்வர்யங்களும் உன்னை தேடி வரும். இந்த நவராத்திரி முடிவதற்குள் உன் வாழ்க்கையில் அதிரடியான ஒரு மாற்றத்தை உன் வாராகி தாயானவள் நிகழ்த்தி காட்டுவேன். மகிழ்ச்சியாக நீ வாழப் போகின்றாய். சந்தோஷமாக இருக்கப் போகின்றாய்.